2024 ஜூலை மாத பலன்கள். துலாம்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். ஜூலை மாதத்தில் செவ்வாய் கிரகம் தன்னுடைய சுய வீட்டில் இருக்கின்றது. உத்தியோக ஸ்தானாதிபதியான கிரகம் தொழிலில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். 8ஆம் பாவத்தில் குரு இருக்கு. பணம் கொஞ்சம் டிலேவாக வரும், ஆனால் வந்து சேரும். 9வது பாவத்தில் சுக்கிரன், ராசியாதிபதி சுக்கிரன் 11வது பாவத்துக்கு அதிபதி சூரியனுடன் இருக்கும் பொழுது திடீர்னு உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் வந்து சேரும், பணம் வந்து சேரும். எப்படியாவது யாராவது உங்களை வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதோ, உங்ககிட்ட பேசுகிறதோ, உங்ககிட்டேருந்து இருக்கிற பொருள்களை வாங்குறதோ, அந்த மாதிரி திடீர்னு ஒரு லாபமான செய்தி உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றது. நீங்கள் அரசியலில் இருந்தால் தன்னுடைய பேச்சு திறமையை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, அதிகமாக பேசாதீர்கள், விரோதிகள் அதிகமாவார்கள். வீட்டில் ஆண் பெண் இரண்டு பேரும், அதாவது கணவர் மனைவி, கம்மியாக பேச வேண்டும், ரொம்ப அதிகமாக பேசக்கூடாது, கோபம் செய்யக்கூடாது. 7ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது கோபத்தையும் கொடுக்கும். பணத்தை கொடுக்கிறது கரெக்டு, ஆனால் அதே நேரத்தில் கோபத்தையும் கொடுக்கும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். இல்வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அரசியலில் சாதாரணமாக பேர் புகழ் இருந்து கொண்டே இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல காலம், அலைச்சலான நல்ல காலம் சொல்லலாம். வேலைக்கு சென்ற ஆண் பெண்களுக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டிய டியூட்டிஸ் எல்லாம் ஒவ்வொருவாக இருக்கும். நீங்கள் படிக்கிறீங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், கோபம் செய்யக்கூடாது. நான் படிச்சிடுவேன், எனக்கு தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கு கொஞ்சம் டைம் டிலே இருக்குது, ஆனால் நிச்சயம் ஆகிற டைம் இருக்கின்றது. திருமணம் நடக்காது, திருமணம் அடுத்த வருஷம் நடக்கும். ஆனால் சந்தோஷத்துக்கு எந்த குறையும் வராது. ஏனென்றால் சுக்கிரன் சூரியன் சேரும் பொழுது சில நேரம் நாங்கள் சொல்லுவோம் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. யாருக்காவது இப்போ திருமணம் நடந்திருக்கு, 2 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சு, அல்லது யாருக்காவது இப்பொழுது வாரிசு வேணும்னு நினைக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வாரிசு உருவாகிற காலம் என்று சொல்லலாம். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது விவசாயிகளுக்கு இந்த நேரத்தில் கொஞ்சம் டிலே இன் பேமெண்ட் அப்படின்னு சொல்லலாம், தவிர நல்ல வருமானம் தான். இப்பொழுது யாராவது விவசாயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நேரம் நல்லா ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஏதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறதாக இருந்தால் பணம் வந்து டிலேயாக வரும், கொஞ்சம் அங்கேருந்து டிலே ஆகும், ஆனால் பணம் வந்து சேரும். நீங்கள் ஏதாவது பில்டிங் கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் அதை ஆரம்பிங்க. அதில் உங்களுக்கு எந்த தடை இல்லாமல் அது முடியும் என்று சொல்லலாம். பாருங்கள், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும். பாருங்கள், பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குருவின் பரிகாரம். குருவின் பரிகாரம் வந்து அரச மரத்தை பூஜிக்க வேண்டும். தினமும் முடியவில்லை என்றால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவார் வியாழக்கிழமை தேர்ஸ்டே அந்த நாள் வந்து அரச மரத்துக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு கொஞ்சம் தண்ணீரை விட்டு ஒரு வாட்டி சுற்றிட்டு வாங்க. ஜூலை மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.